தமிழ்நாட்டையும் தமிழ் மொழியையும் தமிழினத்தையும் காக்கின்ற காவல் அரணாக விளங்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்தை தாங்கி பிடிக்க, தூணாக தூக்கி நிறுத்த எத்தனையோ சார்பு அணிகள் நம்மிடத்தில் இருக்கிறது. அதில் தனித்துவமானதுதான் நம்முடைய சட்டத்துறை. இது வழக்கறிஞர்கள் அணி மட்டுமல்ல, கழகத்தை காக்கின்ற காவல் அணி. சோதனை நெருப்பாறுகள் பல கடந்து அள்ளி வீசப்பட்ட அவதூறுகளை எதிர்கொண்டு நாள்தோறும் கட்டமைக்கப்படும் பொய்களை தகர்த்தெறிந்து எழுபத்தைந்து ஆண்டுகால கற்கோட்டையாக கழகம் நிமிர்ந்து நிற்கிறது. ஆறாவது முறையாக ஆட்சி அமைத்திருக்கிறது என்றால் அதற்கு லட்சக்கணக்கான கழக வீரர்களின் தியாகம்தான் காரணம். அந்த தியாக வரலாறுக்கு, தியாகிகளுக்கு துணை நின்ற வரலாற்று சொந்தக்காரர்கள் தான் சட்டத்துறையை சார்ந்த நம்முடைய வழக்கறிஞர்கள்.